சித்தர்கலை குரூப்பில் இருக்கக்கூடிய அனைத்து நல்வுயிர்களுக்கும் சிவைய நம. சுவாமி, சித்தர்கலை குரூப் வந்து குரூப்னா யூடியூப் சிவ சிவ. ஆஹ் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. நம்ம சித்தர்கலை ஆஹ் ஒரு எண் வந்து நான் கொடுத்து கொடுக்குறேன் கீழே. அவருடைய பெயர் தட்சிணாமூர்த்தி. ஆஹ் சிவ சிவ நல்ல ஒரு சிவன் அடியார் அவரு. அவருடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்க ஏதாவது இணைஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமா இணைஞ்சுக்கோங்க. உங்களுக்காக ஒரு புதிய குரூப் வந்து சித்தர்கலைன்னு சொல்லி வாட்ஸ்அப்ல ஆரம்பிப்பாரு. அதுல நிறைய நல்வுயிர்கள் இணைந்துக்கோங்க. தினம் தினம் நான் வந்து உங்களுக்கு பதிவு கொடுப்பேன் அந்த குரூப் மூலமாக. சரியா சுவாமி? சரி, இன்னைக்கு என்னம்மா எங்களுக்கு சொல்ல போறீங்க? எல்லாரும் ஒரு விஷயம் சமுதாயத்துல எதிர்பார்ப்போம். ஆஹ் நல்லவர்கள் மட்டும். ஆஹ் எங்களுக்கெல்லாம் யாருமே மதிப்பு கொடுக்கறது இல்லம்மா. அது பொதுவா நான் அதிகமா யார பார்த்திருக்கேன் அப்படின்னா, என்னை போன்றோர், நம்மள போன்ற இருக்கக்கூடிய நல்ல சிவனடியார்கள், உயர்ந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் இந்த கலியுகத்துல யாருமே அவ்வளவா மதிப்பு கொடுக்கறது இல்லை. அப்ப எல்லாரும் வருத்தப்படுவீங்க. அந்த நல்ல உயிர்களுக்கு நான் சொல்றேன், நான் சொல்லல, கிருஷ்ணன் சொல்றாரு. உங்களுக்கு யாராவது மதிப்பு கொடுக்கவில்லை அப்படின்னா அவங்களுக்கு உங்க மதிப்பு தெரியல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவர்களுக்கு உங்க மதிப்பு தெரியல, அதனால அவர்கள் வந்து மதிப்பு கொடுக்கறது இல்ல. அதுக்காக நம்ம வந்து நமக்கு வந்து நம்மளுக்கு மீசனுக்கு அவருடைய இந்த காவியை சுமந்து நிற்கக்கூடிய இந்த தேகத்துக்காவது யாராவது மதிப்பு கொடுக்கலாம் இல்லையம்மா, நல்ல உயிர்களை யாருமே இந்த கலியுகத்துல மதிக்கிறது இல்லம்மான்னு வருத்தப்படாதீங்க. உங்களுடைய முழுமையான மதிப்பை பெறுவதற்கும் குடுவது கொடுப்பதற்கும் அவர்களுக்கு மதிப்பில்லைன்னு அர்த்தம். அதான் விஷயமே சிவ சிவ. அதனால நீங்க எல்லாருமே எப்படி இருக்கணும் அப்படின்னா, இறைவனுடைய பார்வையில இறைவன் உங்களை போற்றக்கூடிய மதிக்கக்கூடிய தருவாயில உங்களுடைய ஆன்மாவை நீங்க வச்சுக்கோங்க. கலியுகத்துல யாருடையும் நீங்க ஒப்பிடாதீங்க. நமக்கு யார் மதிப்பு கொடுத்தா என்ன, மரியாதை கொடுத்தா என்ன, இல்லையா? அதுதான் இந்த இடத்துல விஷயம். உண்மையா இருப்போர் பிறருக்கு மதிப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவருடைய தலையை வந்து யாருக்குமே தலை வணங்க மாட்டாங்க. எப்போதுமே இறைவனுடைய பார்வையில கம்பீரமா தைரியத்தோட இருப்பாங்க. நாலு பேர் போற்றக்கூடிய தருவாயில இருப்பாங்க. யாரிடமும் மதிப்பும் மரியாதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதனால நீங்களும் எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு சுவாமி. இன்றைக்கு இது போதும். நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.